நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்திலே நபிகளாரை தாண்டி ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்படுகிறது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லுகிறார்கள், முஸ்தரீஹ் வ முஸ்தராஹும் மின்ஹு. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப சஹாபாக்களுக்கு இது என்ன அப்படின்னு சொல்லி விளங்கல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்காங்க, முஸ்தரீஹ் முஸ்தராஹ் மின் இப்படின்னு சொன்னீங்க, இதுல விளக்கம் என்ன என்று கேட்கிற நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான விளக்கத்தை சொல்லுகிறார்கள். முஸ்தரீஹ் என்றால் இந்த உலகத்தினுடைய கஷ்டத்திலிருந்தும் தொந்தரவுகளிலிருந்தும் ஓய்வு பெற்று அவர் மறுமை வாழ்க்கைக்கு செல்லுகிறார். அவர் போவது அவருக்கு ஓய்வாக இருக்கிறது. இனி கஷ்டமில்லாத நல்லதொரு வாழ்வை நோக்கி நகர்கிறார். முஸ்தராஹும் மின்ஹு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்னவென்றால், இந்த பயணம் என்பது உலகத்தை விட்டு பிரிகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அவரிடமிருந்து இந்த உலகத்தில் உள்ள அடியார்களும் இந்த பூமியும் இங்கே இருக்கின்ற மரங்களும் மிருகங்களும் கூட அவரிடமிருந்து ஓய்வு பெறுகிறது. அவருடைய தொந்தரவிலிருந்து அவருடைய கஷ்டத்திலிருந்து அவை ஓய்வு பெறுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். உண்மையிலே இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்கும் மரணம் இருக்கிறது. நாமும் ஜனாசாவாக கொண்டு செல்லப்பட போக இருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே நான் இந்த நிமிடம் மரணித்தால் என்னை எடுத்துச் செல்லும் பொழுது நான் இந்த உலகத்திலே உலகத்தினுடைய கஷ்டத்திலிருந்து விடுபட்டு ஓய்வு பெற்று மறுமையை நோக்கி நல்ல வாழ்விற்காக நகரப் போகிறேனா, அல்லது நான் செல்லுகின்ற அந்த பயணத்தினூடாக இங்கே இருக்கின்றவர்களும் இருக்கின்றவைகளும் ஓய்வு பெறப்போகின்றனவா? என்னுடைய வாழ்வு எப்படி அமைந்திருக்கிறது? இது எங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வாழ்வை வைத்து நாங்கள் தீர்மானித்துக் கொள்ள முடியும். உண்மையில் என்னுடைய வாழ்வு எப்படி கழிகிறது என்று. எல்லோருமே விரும்புவோம், நான் பிரிவதை இட்டு இந்த உலகத்தில் உள்ளவர்களும் உள்ளவைகளும் கவலைப்பட வேண்டும், எனக்காக கையேந்த வேண்டும், எனக்காக கண்ணீர் வடிக்க வேண்டும், என்னுடைய நல்ல விடயங்கள் இந்த உலகத்திலே முன்மாதிரியாக இருக்க வேண்டும்.
நான் தான் இந்த உலகத்திலிருந்து ஓய்வு பெற்று நல்ல உலகத்தை நோக்கி நகர வேண்டும் என்கின்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கும். அப்படி நான் வாழ வேண்டும் என்றால், அந்த நிலைமையை நான் அடைய வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் நான் என்ன செய்வது? வெறுமனே சிறு வயதிலிருந்து நாம் மனநமிட்டு வந்திருக்கக்கூடிய இஸ்லாத்தின் கடமைகள் 5 என்று அந்த 5 கடமைகளையும் நிறைவேற்றி விட்டதால் நான் இதனை அடைய முடியுமா என்றால் முடியாது. அவற்றையும் கேள்வி உள்ளாக்கக்கூடிய, நான் சேர்த்து வைத்த நன்மைகளை எல்லாமே மறுமையில் தவிடுபொடியாக்கி எதுவுமே இல்லாமல் பெருமானம் இழக்கச் செய்யக்கூடிய பகுதிதான் மனிதர்களோடு சமூக புழக்கத்திலே நான் எப்படி வாழ்கின்றேன் என்கின்ற பகுதி. எனவேதான் இஸ்லாம் ஒரு மனிதன் வெறுமனே பள்ளிகளுக்குள் மாத்திரம் முஸ்லிமாக இருப்பதையோ, நாம் மனநமிட்டிருக்கக்கூடிய அந்த 5 கடமைகளை மாத்திரம் அவன் நிறைவேற்றுவதையோ எங்களுக்கு ஏவிக்கொண்டிருக்கவில்லை. மாறாக இஸ்லாம் பறந்துபட்டது. எல்லா காலத்திற்கும் எல்லா மனிதருக்கும் எல்லா இடத்திற்கும் அது பொருத்தமானது, அனைத்திற்குமே வழிகாட்டி இருக்கக்கூடியது. அதுபோலதான் ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டை தாண்டி காலெடுத்து வைக்கும் பொழுது அவன் சமூகத்திற்குள் புழங்கத் தொடங்குகிறான். தொழில் செய்யும் இடத்தில், கல்வி கற்கும் இடத்தில், கொடுக்கல் வாங்கல்களிலே ஈடுபடும் நேரத்தில், பாதையிலே செல்லும் நேரத்தில் எல்லாம் பிற மனிதர்களோடு அவன் உறவாட வேண்டிய தேவை அவனுக்கு இருக்கிறது. எனவே தான் வாழுகின்ற சூழலில் சமூக புழக்கத்திலே தன்னை ஒரு நல்ல மனிதனாக, பின்னால் வருகின்ற சமூகம் இவரை போல எனது பிள்ளை வளர்க்கப்பட வேண்டும், நான் வளர வேண்டும் என்று ஆசைப்பட முடியுமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். அதனைத்தான் நாம் இன்று சமூக வாழ்வில் முன்மாதிரி முஸ்லிம் என்கின்ற தலைப்பின் கீழால் ஒரு சில விடயங்களை பார்க்க இருக்கிறோம். உண்மையிலே எங்களுடைய இந்த சமூக வாழ்விலே யாருமே நாம் சொல்ல முடியாது நான் தனித்து வாழ்ந்துவிட முடியும் என்று. எந்த ஒரு மனிதரிடத்திலும் எந்த ஒரு பொருளிடத்திலும் எனக்கு எந்த தேவையும் கிடையாது என்று சொல்லிவிட முடியாது. விரும்பியோ விரும்பாமலோ இன்னொருவரை இன்னொன்றை சார்ந்து அதன் தேவையை கருதிதான் நான் வாழ முடிகிறது. அதனை விட்டு என்னால் தனித்திருந்து முடியாது.
எனவேதான் இப்படியான இந்த வாழ்வின் பொழுது ஒரு முஸ்லிம் தன்னை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சுருக்கமாக சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எங்கள் எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு நபிமொழி, அல் முஸ்லிம் மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் என்பவர் யார் என்றால் பிற முஸ்லிம்கள் அவருடைய கரத்தினாலும் நாவினாலும் துன்பம் ஏற்படாத அளவுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும். அவரால் எந்த தொந்தரவுமே இருக்காது. இந்த மனிதரா, இவரால் எந்த பிரச்சனையுமே இல்லை என்கின்ற அளவிலே ஒரு முஸ்லிமினுடைய வாழ்வு அமைய வேண்டும். நானும் ஒரு முஸ்லிம், இங்கு இருக்கின்ற ஒவ்வொருவரும் முஸ்லிம். உண்மையிலே என்னுடைய வாழ்வு அப்படி அமைந்திருக்கிறதா? என்னை கண்டால் சிரித்து சந்தித்து நின்று கதைத்து விட்டு செல்வதற்கு பிறருக்கு மனம் வருகின்ற அளவிலே நான் வாழ்கிறேனா? நான் ஒரு சபையிலே இருந்தால் என்னை ஒரு மனிதனாக மதித்து என்னை பார்ப்பதற்கு அவர்கள் வெட்கப்படாமல் இருக்கிறார்களா? என்னிடம் வந்து ஒரு ரகசியத்தை சொல்வதற்கோ ஒரு உதவியை நாடுவதற்கோ என்னை ஒரு மனிதனாக மதிப்பதற்கோ உரிய இடத்திலே நான் இருக்கிறேனா? அல்லது கண்டாலே விரண்டோடுகின்ற அளவிலே நான் இருக்கிறேன்? இங்கே நபிகளார் நாவையும் கரத்தையும் மாத்திரம் சொன்னதனுடைய அர்த்தம் அது எல்லாவற்றையும் பொதிந்து கொள்ளும். அந்த மனிதரால் பிற முஸ்லிம்கள் பிற மனிதர்கள் எந்த தொந்தரவுக்கும் உள்ளாக மாட்டார்கள். அதே போல நபிகளார் தொடர்ச்சியிலே சொல்லும் பொழுது அல் முக்மின், ஒரு முக்மின் எப்படிப்பட்டவன் என்றால் பிறருடைய சொத்துக்களும் அவர்களுடைய இரத்தமும் அந்த முக்மினிடம் பாதுகாப்பாக இருக்க முடிகிறது. அவருடைய தொல்லையிலிருந்து அது பாதுகாப்பாக இருக்கும். யோசித்து பாருங்கள், நான் என்னை ஒரு முக்மின் என்று நம்புகிறேன், ஆனால் என்னை நம்பி ஒன்றை ஒப்படைக்க முடிகிறதா? ஒரு பொதுச்சத்தை தந்துவிட்டால் சரியாக பராமரிக்கிறேனா? அல்லது எங்களுடைய நடைமுறையிலே சொல்லுகிறேன், சில பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும், கை கட்டும் தூரத்தில் ஒரு மாம்பழம் இருந்து விட்டாலே போதும் அதனை பறித்து விடுவது, கேட்பதில்லை. பொதுச்சொத்து என்றால் அது கேள்வி கணக்கே அவர்களுக்கு இல்லை. பிறருடைய ஒரு காணி யாரும் கவனம் செலுத்தாத நிலையில் இருந்து விட்டால் அதனை குப்பை தொட்டியாக மாற்றி விடுவது. பிறருடைய ஒரு பொருள் கண்டெடுக்கப்பட்டால் அதனை திரும்ப அவரிடம் இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது.
பிறருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக எம்மால் வாழ முடிகிறதா என்றால் உண்மையிலே அது பலரிடம் இருக்கின்ற பெரியதொரு கேள்வி. ஒரு கடை திறந்தால் அங்கே கெஷியர்ல வைக்கிறதுக்கு ஆள் தேடுறது பெரும்பாடு. முஸ்லிம்கள் வாழ்கிறோம், இவ்வளவு சனத்தொகை திரளோடு இருக்கிறோம், ஆனால் ஒரு மனிதரை எடுத்து வைப்பதற்கு பயம். அந்த அளவுக்கு தான் எங்களுடைய வாழ்வு முறை மாறி இருக்கிறது. அங்கே சிசிடிவி கேமரா பொருத்தப்படாவிட்டால் அதனுடைய நிலை என்ன என்று தெரியாது. அவ்வளவு நம்பிக்கையற்ற நிலையிலே தான் என்னை நம்பி ஒருவர் ஒரு பொறுப்பை ஒப்படைக்க தகுதி இல்லாத நிலையில் தான் பெரும்பாலான மனிதர்களுடைய வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கு. எனவேதான் ஒரு முஸ்லிம் தன்னை முன்மாதிரியாக ஒரு சமூக வாழ்விலே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இப்படியான நல்ல விடயங்களை அவன் தனக்குள் கொண்டு வர வேண்டும். பிறருடைய சொத்திலே கையடிக்க கூடாது, பிறரோடு பழகுகின்ற விடயத்திலே அவர்களுக்கு துன்புறுத்தல் கொடுக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இஸ்லாம் எங்களை வளர்க்கிறது.